ஹாய் மக்களே, நாங்க தான் உங்கள் கார்த்தி சரோ.
இன்னைக்கு வந்து என்ன வீடியோ அப்படின்னா, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் நான். ஏன் அப்படின்னா வந்துட்டு எல்லாத்துக்கும் தீபாவளி வந்துருச்சுன்னு தெரியும். அதுக்கான ஷாப்பிங்லாம் வந்து நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க, பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ அதுக்காக தான் போகிறோம். அதாவது ஃபேமிலிக்காக கிடையாது, எனக்காக,
சரோக்காக. அதுவும் நான் இன்னைக்கு இந்த தடவை சொல்லிட்டேன், நீ saree எடுத்தே ஆகணும் அப்படின்னு. ஸோ சரோக்காக நாங்கள் saree வாங்க போகிறோம்.
எனக்கு ஒரு 5-6 சேலை எடுத்து கொடுத்துருங்க மாமா வருஷத்துக்கு, ஏன்னா சும்மா சும்மா எடுக்க வேணாம்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ அதுக்காக வந்து எனக்கு கூப்பிட்டு போகிற இடம் இங்கெல்லாம் கிடையாது, ரொம்ப தூரம்
ட்ராவல் பண்ணி போக போகிறோம். ஓகேவா?
ட்ராவல் பண்ணி எனக்கு கூப்பிட்டு போக போகிறாது. அது எந்த ஊர் எங்கே போகிறோம் அப்படிங்கிற இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அப்படி வந்து நாங்கள் saree எடுக்க வந்த கடை எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் தான். என்னங்க்கா அங்கேயெல்லாம் பக்கத்தில் இல்லையா, ஏன் கோயம்புத்தூர் போய் ட்ரெஸ் எடுக்க போகிறீங்கன்னு கூட நீங்கள் சொல்லுவீங்க. கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா இளம்பிள்ளை சாரீஸ்லாம் வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. அதுக்காக தான் போயிருக்கேன். என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா 3 saree வந்து 1100 ரூபான்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதை எடுக்க தான் போயிருக்கோம்.
நாங்கள் வந்து இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து ரவி சில்க்ஸுங்க. நம்ம கோயம்புத்தூர் இருக்க ரவி சில்க்ஸில் தான் இருக்கோம். நம்மளோட இளம்பிள்ளை சாரீஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா ஆஃபர் சாரீங்க. நேரடி கைத்தறி மூலமாக வந்து நம்மளுக்கு கிடைக்கிற சாரீஸ் எல்லாம் இங்கே இருக்குங்க. இது 3 சேலையுமே வந்து 1100 ரூபாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட 3வது வருஷம் ஆனிவர்சரினால இவங்க வந்து ஆஃபர் போட்டு வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த saree மட்டும் இல்லைங்க, ஏகப்பட்ட சாரீஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அங்கே இருக்குது. இது ஒரு சாரியாக எடுத்தீங்கன்னா நீங்கள் 465 ரூபா போட்டு எடுக்கணும். இதே 3 சாரியாக எடுத்தீங்கன்னா 1100 ரூபா. இந்த வருஷம் தீபாவளிக்கு இப்படி சாரீஸ்லாம் வாங்கி நீங்கள் வந்து உங்களோட தீபாவளியை வந்து கலர்ஃபுல்லாக நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். எல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீஸ் எல்லாம் இருக்குது. அதாவது லேடிஸ்க்கு மட்டும் கிடையாதுங்க, ஜென்ஸுக்கும் இருக்குது. ஜென்ஸ் செக்ஷன்ஸ் நான் வந்து காமிக்கிறேன், கிட்ஸுக்கும் இருக்குது, அதையும் நான் வந்து காமிக்கிறேன். மெயினாக பார்த்தீங்கன்னா சாரீஸ் தான் ஆஃபர் பயங்கரமாக வந்து போட்டிருக்காங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இதோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். வீடியோ வந்து நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதோட லொக்கேஷன் சொல்கிறேன். இந்த வருஷம் தீபாவளி வந்து நீங்கள் கலர்ஃபுல்லாக வந்து நீங்கள் தீபாவளி வந்து செலிப்ரேஷன் பண்ணலாம். இந்த சாரீஸ் எல்லாம் பாருங்க, நம்மளுக்கு வந்து இளம்பிள்ளை சாரீ கிடைக்கும், நம்ம சேலம் தான் போகணும்னு இல்லை, நம்ம கோயம்புத்தூர்லேயும் இருக்குது. யாரும் மிஸ் பண்ண வேண்டாம், நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இந்த சாரியோட ரேட்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறத நான் வந்து இந்த வீடியோஸில் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ணா, நம்மக்கிட்ட சாரீ ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்னன்னா?
நம்மகிட்ட ஸ்டார்டிங் ஒரு 265லேருந்து நம்மகிட்ட இருக்குங்க.
265 இருக்கா?
265லேருந்து ஒரு 40,000 வரைக்கும் நம்மகிட்ட எல்லா ரேஞ்ச்லேயும் சாரீஸ் இருக்குங்க.
ஓ அப்படிங்களா? 265 ரூபாங்கிறப்போ இந்த சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூனம் சாரீஸ்.
ஆமாங்க, இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு 240லேருந்தே இருக்குங்க. ம்.
240. ப்ளவுஸ் எல்லாங்கண்ணா
இது ப்ளவுஸோட சேர்ந்தா வருங்கம்மா. எல்லா சாரீஸ்க்கும் ப்ளவுஸோட சேர்ந்தா வரும்.
ஸ்டார்டிங் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா 245 அந்த ரேஞ்சில் 40லேருந்தே அந்த ரேஞ்சிலேருந்தே பார்த்தீங்கன்னா சாரீஸ் எல்லாம் வந்து நம்ம ரவி சில்க்ஸில் இருக்குது.
240லேருந்து இருக்கும், 40லேருந்தே இருக்குங்கம்மா.
இது மட்டும் இல்லைங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி சாரீஸ்லாம் நிறைய பார்த்தீங்கன்னா அழகழகாக இருக்கும். ட்ரெண்டிங் சாரீஸ் கூட இங்கே இருக்குங்க.
இதெல்லாம் பார்த்தா ஒரு 265 தான் வருங்கண்ணா இந்த சாரீஸோடது.
265.
ஸோ நம்மகிட்ட எல்லா ரேஞ்சுமே சாரீஸ் இருக்குண்ணா. பூனம் சில்கில், சாஃப்ட் சில்க்கு, ஐ மீன் கிரேப் சில்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரேப் சில்க் லினன் இருக்குது. இந்த கிரேப் சில்க்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா வெரைட்டி இருக்குண்ணா. அதில் டபுள் சைட் பார்டரோட சேர்ந்து வந்துருங்கண்ணா. இதெல்லாம் வெறும் ஒரு 425 மட்டும் தான் இருக்கும் ப்ராசோ காட்டன்லேயே.
ப்ரோசா காட்டன் பார்த்தீங்கன்னா 425 ரூபா.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
ஸோ இந்த மாதிரி சாரீஸ் பிடிச்சவங்கன்னா நிறைய பேர் இருப்பீங்க. எனக்கே இந்த சாரீ வந்து ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா கட்டுறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். என்ன சொல்கிறது, எங்கேயா நம்ம வெளியே ட்ராவலிங்கில் இந்த சாரீஸ்லாம் கட்டுறப்போ நம்மளுக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் இந்த சாரீஸ்லாம்.
நம்மகிட்ட இதுலேயே இப்போ நிறைய கலர் வெரைட்டி இருக்குண்ணா. அதில் இப்போ பார்த்தீங்கன்னா ப்ராசோ காட்டன் இருக்குங்களா, அதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாண்டல் இருக்குண்ணா, அக்கல மெரூன் ஷேட் இருக்குது, எல்லோ ஷேட் இருக்குது. இதுலேயே பார்த்தா உங்களுக்கு க்ரீன் ஷேடில் பார்த்தா டார்க் க்ரீன் பார்டரோடு இருக்குது.
லெமன் எல்லோ.
ஸோ இது மாதிரி எல்லா ரேஞ்ச்லேயுமே இருக்குண்ணா. அதில் உங்களுக்கு இதெல்லாம் பார்த்தா யூனிக்காக கொடுத்துருக்கனால பெரிய பார்டர், பட்டு சாரி எப்படி பார்டர் இருக்குமோ அதே மாதிரி பார்டர் கொடுத்துருக்கணும் ப்ராசோ காட்டன்லேயே உங்களுக்கு லோ ரேஞ்சஸில். டபுள் சைட் பார்டரோட சேர்ந்து வந்துருங்கண்ணா. நல்லா நம்மகிட்ட இது மட்டும் இல்லைனா உங்களுக்கு பார்த்தா லோ பட்ஜெட்லேயே இந்த மாதிரி இருக்குண்ணா. அதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டனில் பார்த்தா காட்டன்லேயே மினிமம் ஒரு 450லேருந்து அப் டு ஒரு 4000 ரூபாய்க்கு நம்மகிட்ட எல்லா ரேஞ்ச்லேயும் இருக்குங்கண்ணா. ஃபோன் வேணால் பார்க்கலாங்கண்ணா.
கல்யாணி காட்டன் சாரீஸ் கூட இங்கே இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மோஸ்ட்லி எல்லாம் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க சாரீஸு.
780.
780 ரூபா அதோட ரேட்டு.
கேரளா சாரீஸ் இருக்குது உங்ககிட்ட. ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு இந்த ஃப்ளவர் சாரீ, காதி காட்டன் சாரீஸும் இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா காதி காட்டன்லேயே நம்மளுக்கு வந்து கலம்கரி ப்ளவுஸோட காதி காட்டன் சாரீஸ் இருக்கும். இதெல்லாம் வந்து மோஸ்ட்லி இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க சாரீஸு. ஸோ ப்ளவுஸோட வந்து நம்மளுக்கு வருது. இந்த சாரீஸோட ரேட்டில் என்னங்கன்னா
இது வெறும் உங்களுக்கு 650 ரூபா தான் வருங்க.
650 ரூபா ப்ளவுஸோட நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க.
வித் நாட்டர் போட்டே கொடுத்துருக்கோம். எல்லா சாரீஸும் நாட்டர் போட்டே வந்துடும்.
Not ஒர்க்குங்களா?
ஆமாங்க, ஆல்மோஸ்ட் போட்டு தான் இருக்கும் பாருங்க ஃபுல்லாகவே.
இங்கே பாருங்கள், இந்த நாட் ஒர்க்லாம் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குங்க கட்டுறதுக்கெல்லாம்.
டபுள் சைட் பார்டரோட சேர்ந்தே வந்துருங்க பாந்தினிலே உங்களுக்கு.
பாந்தி. ஆனால் இது ரேட்டு
இது உங்களுக்கு பார்த்தா ஆல்மோஸ்ட் கம்மி தாங்க, ஒரு 740 இருக்குங்கம்மா. ஒரு 740 அந்த மாதிரி வரும்.
740 ரூபா பாந்தினி காட்டன் சாரீஸ்.
இது பார்த்தா உங்களுக்கு மல்மல் காட்டன் சாரீஸ் வருங்க மேம். ஆக்சுவலாக இதுக்கு பார்த்தா அது காட்டன் பார்த்தோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்குமா. இது பார்த்தா ரொம்ப சாஃப்ட்டாக இருக்க மாதிரி இருக்குமா அந்த காட்டன் சாரீஸ் எல்லாமே.
சாஃப்ட்லி சாஃப்ட்டு, ரொம்ப சாஃப்ட்டுங்க. எதுலேயும் பாருங்கள் எப்படியெல்லாம் பொம்மை போட்டு சாரீஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
ஆக்சுவலாக நீங்கள் சிங்கிள் சாரி கூட நம்ம கொரியர்லேயே வாங்கிக்கலாம். ஆல் ஓவர் வேர்ல்டு நீங்கள் கொரியர்லேயே வாங்கிக்கலாம்.
அதாவது ஆன்லைனில் புக்கிங் போடுறவங்களுக்கு கூட
ஆமாங்கம்மா. ஏன்னா சில பேர் வந்து டேரெக்டாக வர முடியுமா, நீங்கள் ஒரு சாரிக்காக ஃபோன்லேயே ஆர்டர் பண்ணால் கூட டேரெக்டாக வீட்டுக்கே கொரியர்லேயே பண்ணிடலாம்.
ஆன்லைனில் ஆர்டர் கூட இருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
ஸோ இதெல்லாமே ஒரு 690 அந்த ரேஞ்ச் தான் வரும். ஒரு 690 ரூபா மட்டும் தான் வரும்.
ஓ, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
இதெல்லாம் பிங்க் ஷேட்லேயே உங்களுக்கு டார்க் போகிற மாதிரி ஃபுல்லாக வருங்கண்ணா.
ஓ, சூப்பராக இருக்குது பாருங்க. எனக்கு இந்த மாதிரி சாரீஸ்லாம் ரொம்ப பிடிக்கும்.
இப்போ ஆல்மோஸ்ட் ஸ்கூல் காலேஜ் ஸ்டாஃபில் இருக்கலாம், அவங்களுக்காகவே நம்ம ரெடி பண்ணுதுண்ணா ஃபுல்லாகவே கான்ட்ராஸ்ட் பார்டரில். இது உங்களுக்கு வித் நாட்டர் கூட போட்டே கொடுத்துருக்கோம் நம்ம எல்லாமே.
இந்த சாரீ பேருங்க
11 சாரியில். ஆக்சுவலாக இது பியூர் காட்டன் தான் டைப் வரும். பியூர் காட்டனோட சேர்ந்தது தான்.
பியூர் காட்டன். அதாவது டீச்சர்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து சூப்பராக வியர் பண்ணலாம். அந்த மாதிரி சாரீ இது பார்த்தா உங்களுக்கு வந்து ரொம்ப லுக்காக இருக்கும். அதுலேயே கலர் வெரைட்டிஸ் பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது.
இது பார்த்தா ஆல்மோஸ்ட் எல்லாமே கான்ட்ராஸ்ட் பாரோட சேர்ந்தே வந்துருங்கண்ணா.
செட் சேலை வேணும் அப்படின்னு சொல்லி குரூப் சேலை கட்டுறதுக்குலாம் கேட்பாங்கன்னா
நம்மகிட்ட இருக்கும் எல்லாமே எல்லா வீட்லையும் ஆல்மோஸ்ட் காட்டன்லேயே பண்ணிக்கலாங்க. பட் ஆனால் கொஞ்சம் டைம் தேவைப்படணும்னு வச்சுங்களேன். ஒரு மினிமம் 10 டேஸ்க்கு 20 டேஸ்க்கு முன்னாடி கூட சொன்னீங்கன்னா நம்ம அரேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாங்க. எல்லா சாரீஸ்லேயும் கண்டிப்பாக வாங்கிக்கலாங்க.
முன்னாடியே நம்ம சொல்லிடணும். நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்க. அதான் ஆன்லைனில் பார்த்து சொன்னாலும் நீங்கள் வந்து இந்த சேலை வேணும் அப்படின்னா வந்து ரெடி பண்ணி,
ஜஸ்ட் ஆன்லைனில் ஜஸ்ட் ஆல்மோஸ்ட் நம்மகிட்ட வந்து இருக்குது எல்லா கலெக்ஷனும் ஃபோட்டோ அனுப்புவோம். நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு எனக்கு இந்த கலெக்ஷனில் மட்டும் எனக்கு ஒரு 10 சாரி வேணும், ஒரு 20 சாரி வேணும்னா கூட நம்ம ரெடி பண்ணி வாங்கிக்கலாங்க.
ஓ அப்படி கூட நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
பண்ணிக்கலாங்க. மோஸ்ட்லி ரெடி ஸ்டாக் இருக்கும். சப்போஸ் அப்படி இல்லைன்னா நீங்கள் டைம் கொடுத்தா நம்ம அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாங்க.
ஓ சரி. இப்போ வந்து நம்ம பார்க்க போகிற சேலைன்னு பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்ஸுங்க. சொல்லுங்க.
நம்ம சாஃப்ட் சில்க் பார்த்தா நம்மகிட்ட ஸ்டார்டிங் பார்த்தா ஒரு 850லேருந்து அப் டு ஒரு 10,000 ரூபாய் சாஃப்ட் சில்க் இருக்கு மேம். இப்போதைக்கு பார்த்தா லோ பட்ஜெட்டில் சாஃப்ட் சில்க் ஃபுல்லாக பார்க்கலாம் மேம்.
ஓகேங்க.
இது பார்த்தா லோ பட்ஜெட்லேயும் சில பேருக்கு சாஃப்ட் சில்கில் வந்து ரொம்ப பார்டர்லெஸ், ஐ மீன் பார்டர்லெஸ்ஸாக இருக்கணும், பட் ரொம்ப சின்ன பார்டராக மாதிரி கேட்பாங்க இல்லைங்களா. ஸோ அவங்களும் கஸ்டமைஸ் பண்ணி பண்ணாதுங்க.
இந்த புட்டா வந்து சின்ன சின்னதாக வேணும்னு கேட்குறவங்களும் இருப்பீங்களா?
பார்டர் ரொம்ப சின்னதாக கொடுத்துருக்குமா பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாகவே.
இது வந்து சாரீ ஃபுல்லாகவே சின்ன சின்ன புட்டாக இருக்கும். ப்ளஸ் சின்ன பார்டர் கொடுத்துருக்குங்க.
ம்.
இதுதான் ஃபுல்லாக ப்ளவுஸ்க்கு வருங்கம்மா.
இது ப்ளவுஸ்.
மோஸ்ட்லி இந்த மாதிரி டிசைன் பார்த்தா உங்களுக்கு எல்லாம் ப்ளைனாக கொடுத்துருப்பாங்க. பட் உங்களுக்கு இதுலேயே பார்த்தா சின்ன சின்ன புட்டா கொடுத்த மாதிரி கொடுத்துருக்கோம் ஃபுல்லாகவே. இதில் வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி டிசைன் வந்து நீங்கள் ரொம்ப ரேராக இருக்கும். சின்ன பார்டர் கிடைக்கிறது எல்லாத்துக்குமே மோஸ்ட்லி ஒன்று பார்டர்லெஸ்ஸாக இருக்கும், இல்லை பெரிய பார்டராக வந்துடும்.
கண்டிப்பாக.
பட் இந்த மாதிரி பார்டர் வந்து ரொம்ப ரேராக தான் கிடைக்கும் வச்சுக்கோங்களேன்.
இதோட ரேஞ்சுங்கண்ணா?
இது பார்த்தா ஒரு 850 800 தான் ரேஞ்ச் வருங்கம்மா. நம்மகிட்ட இதுலேயே பார்த்தா நிறையா கலர்ஸ் அண்ட் வெரைட்டி இருக்குமா அதில்.
கலர்ஸ் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது.
இது ஆல்மோஸ்ட் அந்த கலர் ஷேடு வருங்கம்மா. டிசைன் மட்டும் ஒன்று தான். பட் உங்களுக்கு கலர் பார்த்தா இதுலேயே எத்தனை வெரைட்டி இருக்குமா அதில்.
இவங்க எடுத்து வைக்கிற கலர்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து புக்கிங் போட்டுக்கலாம். அவங்களோட டீட்டெயில்ஸ் நம்பர்ஸ் எல்லாம் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வீடியோஸில் கொடுக்குறேன். இதில் எந்த கலர்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் தாராளமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கொரியர் போட்டு வாங்கிக்கலாம்.
இது பாருங்க, இப்போ சாஃப்ட் சில்க்கு ரொம்ப சின்ன போட்டு மாதிரி பார்த்துங்களா. இது பார்த்தா சாஃப்ட் சில்க்லேயே உங்களுக்கு மீனா ஒர்க் டிசைன் ஃபுல்லாக வருங்கம்மா. இந்த ஃபுல்லாக இருக்குங்கம்மா. சாரி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த புட்டா டிசைன்ஸ் வந்துருங்கம்மா. முந்தி நல்லா உங்களுக்கு பெரிய சிங்கிள் போய் பார்த்தா உங்களுக்கு பெரிய பார்டராக வந்துருங்கம்மா முந்தி ஃபுல்லாகவே.
பார்டர்.
நம்ம எல்லா சாரிக்கும் நாட்டு போட்டு தான் இருக்குமா. சாஃப்ட் சில்க்லாம் உங்களுக்கு நாட்டு போட்டு தான் ஃபுல்லாக வந்திருக்கும். இது உங்களுக்கு அந்த ப்ளவுஸ் டிசைன் வந்துருங்கம்மா ஃபுல்லாகவே.
ம். டபுள் ஷேடில் வந்து வந்திருக்கு இந்த சாரி.
ஆல்மோஸ்ட் இது பார்த்தா உங்களுக்கு டியூல் வர மாதிரி வச்சுக்கலாங்கம்மா. நீ அங்கேருந்து பார்த்தா ஒரு ஷேட் இருக்கும், ப்ளஸ் கிட்டேருந்து பார்த்தா இந்த ஷேட் மாறுற மாதிரி இருக்கும்.
ம் ம். அதான் இது சேம் ரேட்டு தாங்க.
இது பார்த்தா உங்களுக்கு 850 ரூபா மட்டும் தான் வருங்கம்மா.
850.
850 ரூபா மட்டும்.
இந்த சேலை என்ன சொன்னீங்க?
அது ஒரு 880 வரும், 870 அந்த ரேஞ்ச் வருங்கம்மா.
பெருசாக வித்தியாசம் இல்லை. ஸோ எது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
பட் ஆனால் இது ஃபுல்லாக உங்களுக்கு ஃபுல்லாக எல்லாமே ஃபுல்லாக ப்ளைன் பார்டராக வருங்கம்மா.
ம் ம்.
பார்டராகவே ப்ளைனாக இருக்கும்.
அதில் பார்டர் வந்து சின்னதாக இருக்கும்.
பட் இதில் உங்களுக்கு அந்த சின்ன மினிமலாக பார்டர்ஸ் வருங்கம்மா. இந்த மாதிரி வரும்.
ம்.
அடுத்த நம்ம இதுலேயே பார்த்தா நிறையா வெரைட்டி இருக்குமா. இது பார்த்தா உங்களுக்கு காப்பர் சில்வர் வந்துச்சுங்களா. இது பார்த்தா உங்களுக்கு சில்வர் காப்பர் ப்ளஸ் பார்த்தா உங்களுக்கு த்ரெட் ஒர்க்கும் சேர்த்தே வந்துருக்குமா ஃபுல்லாக எல்லா சாரீஸ்க்கும்.
சில்வர் சாரி கிட்ட கம்மி. ம்.
இதெல்லாம் அதோட சேர்ந்ததாங்கம்மா. வெறும் 850 ரூபா மட்டும் தாங்கம்மா.
சாரி கலர்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குங்க.
ஆல்மோஸ்ட் இந்த டிசைனில் ரொம்ப ரேர். இப்போ நம்ம ரெடி பண்ணதுங்கம்மா. ஒரு கஸ்டமர் ஆர்டர் கொடுத்து ஸோ அவங்களுக்காகவே நம்ம ரெடி பண்ணதுங்கம்மா.
செம்மங்க.
பரமா இதெல்லாம் நீங்கள் பட்டு சில நம்ம டிசைன் பார்க்கணும். பட்டு சாரியில் நம்ம அதுவும் ஃபுல்லாக சாஃப்ட் சில்க் கொடுத்து வச்சுருக்கோம் எல்லாத்துக்குமே. அதில் நம்ம இதிலே நீங்கள் செட் சாரி கூட ரெடி பண்ணிக்கலாங்கம்மா. ஐ மீன் இதிலே ஒரு 10 சாரி வேணும், ஒரு 20 சாரி வேணும்னா கூட நம்ம ரெடி ஸ்டாக் எடுத்துக்கலாம். சப்போஸ் அப்படி இல்லாமல் டைம் கொடுத்தா ரெடி பண்ணிக்கலாங்க, பண்ணிக்கலாம்.
டைம் கொடுத்தா ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
ஸோ இதில் பார்டர் ப்ளைனாக வந்துருங்கம்மா. சப்போஸ் நீங்கள் ஆரி ஒர்க்கும் அதை டிசைன் பண்ணுற மாதிரி அதில் பண்ணிக்கலாம் அதில்.
போட்டுக்கலாம். ம்.
ஸோ இது எல்லாமே அதோட கலர் ஸ்டோன்ஸ் தாங்கம்மா.
வீடியோ கால் புக்கிங் கூட இருக்குங்களா?
வீடியோ காலும் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நீங்கள் கொரியரில் ஆக்சுவலாக இப்போ நம்ம ஐடியாவே இல்லைனா கூட நீங்கள் ஒரு ஃபோட்டோ நம்ம ஷாப்ஸில் எனக்கு வேணும், ஒரு 1000 ரூபாய்க்குள்ள வேணும்னா கூட நம்ம 1000 ரூபாய்க்குள்ளே ஒரு 10-15 ரேட் இருக்குங்க. நீங்கள் அனுப்பிட்டு உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக இருக்கும் நீங்கள் அதை புக் பண்ணால் உங்களுக்கு வீட்டுக்கு கொரியர் அனுப்பிவிடுவாங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கால் பண்ணால் மட்டும் போதும். ஸோ இது எல்லாமே அந்த ரேஞ்ச் வருங்கம்மா. சில பேர் இந்த போச்சம்பள்ளி சாரீஸ் பார்த்துருக்குமா. இது பார்த்தா உங்களுக்கு சாஃப்ட் சில்க்லேயே அந்த போச்சம்பள்ளி சாரீஸ் இருக்குங்களா, அதோட சேர்ந்துங்க ஃபுல்லாக வந்துருங்கம்மா.
ம்.
சாஃப்ட் சில்க் இந்த போச்சம்பள்ளியோட டோன் போட்டு வந்துருக்குமா ஃபுல்லாகவே இந்த மாதிரி வந்துருங்கம்மா. ஐ மீன் சாஃப்ட் சில்க் எப்படி ஃபேப்ரிக் இருக்கும் அதே ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு போச்சம்பள்ளி டிசைன் கொண்டு வந்து எப்படி இருக்கும்.
போச்சம்பள்ளி. ம்.
ஸோ அது இன்ஸ்பயர் வச்சுட்டு பண்ணதுங்க எல்லாமே. இது ஃபுல்லாக அந்த ப்ளவுஸ் வந்துருங்கம்மா.
ப்ளவுஸ்.
நம்மகிட்ட இதுலேயும் பார்த்தா செட் சாரியும் ரெடி பண்ணிக்கலாங்கம்மா. ஆல்மோஸ்ட் இப்போ இந்த சாரி இருக்குங்களா, இதே சாரியில் உங்களுக்கு கலர் ஒன்று பாருங்கள். ஆல்மோஸ்ட் எனக்கு அந்த சாண்டில் வேணாம், கிரே ஷேட் அந்த மாதிரி வேணா கூட பண்ணிக்கலாங்கம்மா.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நிறைய இருக்குது. ஸோ இந்த சேலை பிடிக்கிறவங்களும் வந்து நீங்கள் வந்து புக்கிங் போட்டுக்கலாம்.
ஸோ நம்மகிட்ட சாஃப்ட் சில்க்லேயே பார்த்தா இன்னும் ஒரு 10 வெரைட்டி இருக்குங்கம்மா சாஃப்ட் சில்கில் மட்டுமே.
10 வெரைட்டி.
இதெல்லாம் பாருங்கள், இப்போ ஆல்மோஸ்ட் இதுக்கு முன்னே பார்த்தோங்களா அதே சாரியில் உங்களுக்கு கலர் ரொம்ப பட் டிசைன் மட்டும் பேட்டர்ன் சேஞ்ச் ஆகும் ஃபுல்லாகவே.
ம். பேட்டர்ன் மட்டும் மாறுது அந்த.
இது பாருங்கள், ஃபுல்லாக டோன் ஒன்று தான், பட் ஆனால் இதே டோனில் உங்களுக்கு கலர் ஷேட் மட்டும் ஃபுல்லாக வேறு கலர் டோனில் வரும். ஸோ அந்த மாதிரி நம்மகிட்ட எல்லா ரேஞ்ச்லையும் எல்லா கலர்ஸுமே சாரீஸ் இருக்குமா. நம்ம இதுலையும் செட் சாரி வேணால் கூட பண்ணிக்கலாம், ரெடி பண்ணிக்கலாம்.
இது என்ன ரேஞ்சுங்கண்ணா?
இது ஒரு 980 ரூபா அந்த ரேஞ்ச் வருங்கம்மா. எல்லாமே 80 ரூபா வருங்கம்மா.
980. 980 ரூபா ரேஞ்சிலேருந்து சாரீஸ். இந்த சாரீஸ் பூஜாபலி சாரீஸு, சாஃப்ட் சில்க் சாரீஸில் நிறைய வெரைட்டிஸில் காமிச்சிட்ருக்காங்க.
இது பாருங்கம்மா, சாஃப்ட் சில்க்லேயே வந்து சில பேர் அந்த ஒரு ஐ மீன் பட்டு சாரி அதே இமிடேஷன் வர மாதிரி நம்ம ரெடி பண்ணதுங்கம்மா. உங்களுக்கு டபுள் சீட் வந்து ஃபுல்லாக பெரிய பார்டராக வந்துருங்கம்மா. பட்டு சாரிக்கு எப்படி ஒரு பார்டர் நல்லா பெரிய பார்டராக இருக்கும் அதே மாதிரி சாஃப்ட் சில்கில் ஃபுல்லாக வந்துருங்கம்மா.
இதை கட்டினாலே பட்டு சாரி கட்டின மாதிரி இருக்குங்க.
ஆல்மோஸ்ட் உங்களுக்கு பார்க்கும்போது பார்த்தா பட்டு சாரியை இன்ஸ்பயர் பண்ணி நம்ம ஃபுல்லாக டிசைன் பண்ணுறதுங்கம்மா, பெரிய பார்டராக வர மாதிரியே.
ஏன்னா இந்த டிசைன்லாம் பட்டு சாரியில் தான் வந்து பார்த்துருக்கோம். ஆனால் வந்து சாஃப்ட் சில்க்லங்கிறப்போ ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். பிளாக் யாருக்கு பிடிக்காம இருக்கும்?
இதுக்கு ஒரு ப்ளவுஸ் வந்து அக்கில் இந்த சின்ன சின்ன புட்டா ஃபுல்லாக டிசைன்ஸ் வந்துருமே.
ப்ளவுஸ்.
நம்மகிட்ட இதுலேயே பார்த்தா நிறையா கலர்ஸ் இருக்குண்ணா அதில்.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அதே டோனில் வெவ்வேறு கலர் கான்ட்ராஸ்ட் கொடுத்து பண்ணியிருக்கோம் எல்லாத்துக்குமே.
கலர் வெரைட்டிஸ் ஒரு டிசைனில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நிறைய வந்து வச்சுருக்காங்க.
ஸோ அதுலேயும் இன்னும் கொஞ்சம் ஹை ரேஞ்ச் வேணுன்னா கூட நம்ம அந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. பட் நான் உங்களுக்கு அதே ரேஞ்சில் 1800 ரூபாயிலே இது உங்களுக்கு ஃபுல்லாக ஒரு 4-5 கலர் டோன் அந்த மாதிரி இருக்குமா. இது ஃபுல்லாக உங்களுக்கு ஒரே சிங்கிள் கலர் டோனில் வந்து ஒரு லக்ஸுரி சாஃப்ட் சில்க் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குமா. அது எல்லாமே நல்லா ப்ளைனாக ஓரளவுக்கு சிம்பிளாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் இந்த சாரீஸ் எல்லாமே. இதுவும் பார்த்தா உங்களுக்கு 1800 அந்த பட்ஜெட் தான் வருங்க. ஃபுல்லாக 1800 ரூபா வருங்க.
1800.
நம்மகிட்ட இதுலேயே பார்த்தா நிறைய கலர் வெரைட்டி இருக்குமா. அதுலேயே ஆக்சுவலாக மொத்தம் பார்த்தோன்னா உங்களுக்கு இதே பார்த்தா ஒரு 4 மணி 5 மணி வீடியோ வந்துருங்க ஃபுல்லாக சாஃப்ட் சில்க் மட்டுமே அவ்வளோ வந்துடும்.
ஆமாம், நிறைய வெரைட்டிஸ் இன்னும் அங்கே அடுக்கி வச்சுருக்காருங்க சாஃப்ட் சில்க்லேயே.
இந்த சாஃப்ட் சில்க்லேயே வந்து இது இன்னும் கொஞ்சம் ஒரு ஹை ரேஞ்ச்னு வச்சுக்கலாங்கம்மா. பட் ஆனால் இதே லோ பட்ஜெட்டில் பார்க்கும்போது ஒரு நல்ல சரியாக இருக்குது எல்லாமே. சாஃப்ட் சில்க்லேயும் உங்களுக்கு நல்லா கான்ட்ராஸ்ட் டபுள் சைட் பார்டர் கொடுத்த மாதிரி வருங்க ஃபுல்லாகவே. இது ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக ப்ளைனாக வந்துருங்கம்மா.
பிளைன்
சாரியோட டோன் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டைப்ஸ் அந்த மாதிரி டிசைனோட வந்துருங்கம்மா. இது பார்த்தா ஒரு 2700 ரூபா அந்த ரேஞ்ச் வருங்க ஃபுல்லாகவே.
2700 ரூபாய் ரேஞ்ச்
ஸோ நம்மகிட்ட ஸ்டார்டிங் ஒரு 250 இன்னொரு சாஃப்ட் சில்க்னா ஒரு 850லேருந்து அப் டு ஒரு 10,000 வரைக்கும் எல்லா ரேஞ்ச்லையுமே சாஃப்ட் சில்க் இருக்குமா.
சாஃப்ட்.
இது ஃபுல்லாக லோ ரேஞ்சில் பார்த்தோம். அடுத்து ஹை ரேஞ்ச் இருக்குது, அதுவும் பார்க்கலாங்கம்மா.
இவ்வளோ நேரம் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் சாரியில் லோ ரேஞ்சில் தான் பார்த்துட்டு இருந்தீங்க. இதில் ஹை ரேஞ்சிலே இருக்குங்க, பார்க்கலாங்க. அது கிராண்டாக இருக்க மாட்டேக்கு, இன்னும் எனக்கே தெரியல. உள்ளே வச்சு பீரோக்குள்ளே பூட்டி வச்சுருக்காங்கங்க. வாங்க போய் பார்க்கலாம். அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிற சேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து கல்யாண சேலை. கல்யாண சேலையா அப்படின்னு என்ன ரேட்டு இருக்கும் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இதோட ரேட்டு நீங்கள் கேட்டிங்கனாலே நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, அதை அவரே சொல்லுவார்.
அதாம்மா கல்யாணத்துக்கு பார்த்தா ஒரு பட்டு சாரி பார்த்தா மினிமம் ஒரு 20,000 அந்த மாதிரி எடுப்பாங்கம்மா. நம்மகிட்ட லோ ரேஞ்ச்லேயே வெறும் 1300 ரூபாயில இந்த மாதிரி பட்டு சாரீஸ் மாதிரி இருக்குமா உங்களுக்கு. அதாவது சாரி ஃபுல்லாக உங்களுக்கு ஜரி ஒர்க் சில்வர் ஜரி ஃபுல்லாக வந்துருங்கம்மா சாரி ஃபுல்லாகவே. இந்த மாதிரி சாரி ஃபுல்லாகவே சில்வர் ஜரி ஒர்க் வந்துருங்கம்மா.
சில்வர் ஜரி. இதுலேயும் பார்த்தீங்கன்னா கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இதில் கலர் ஆப்ஷன்ஸ் கேட்டிங்கனாலும் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து புக்கிங் போட்டுக்கலாங்க.
நம்மகிட்ட பார்த்தா நிறையா கலர் ரேட் இருக்குமா. அதுலேயே பார்த்தீங்கன்னா க்ரீன் இருக்கு மேம். ஜஸ்ட் உங்களுக்கு இதுலேயே எந்த கலர் இருக்குமா. இதுலேயே உங்களுக்கு க்ரீன் ஷேட் லைட் ரொம்ப லைட் ஷேட் வரும் மேம். இதில் லெவன் இருக்கும். ஸோ அதில் நிறைய கலர் ரேட் இருக்கும். நம்ம இதுலேயே வேணால் செட் சாரி வேணால் எடுத்துக்கலாம் மேம்.
கலர் வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. செட் சாரி வேணும்னாலும் எடுத்துக்கலாம். அக்கா என்னக்கா ஆன்லைன்ங்கிறீங்க, ஏக்கா நாங்களாம் வந்து நேரடியாக எடுக்க முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நேரடியாக தாராளமாக வந்தாலும் எடுத்துக்கலாம். ஒரு சாரீ எடுத்துக்கலாம், இல்லை குடும்பத்துக்கே வேணும்னாலும் சாரீஸ் எடுத்துக்கலாம்.
ஓகே மேம். இதுக்கு முன்னே பார்த்தா உங்களுக்கு கல்யாண பட்டு சாரீஸ் மாதிரி லோ பட்ஜெட்டில் பார்த்தோம் மேம். அதை விட கொஞ்சம் ஹை ரேஞ்ச் மேம். பட் ஒரு 3000 ரூபாய் அந்த மாதிரி 3500 அதுலேயே உங்களுக்கு சாரி ஃபுல்லாகவே பார்த்தா நல்லா நல்லா டிசைன் ஒரு கான்ட்ராஸ்ட்லேயும் நல்லா ப்ளவுசஸ் கொடுத்துங்க மேம்.
3000.
நல்லா ரிச் லுக்காக இருக்குங்க மேம்.
இது ஃபுல்லாக உங்களுக்கு முந்தைய வந்துருங்கண்ணா. ப்ளவுசஸ் பார்த்தா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் பிளைன் ப்ளவுஸ் கொஞ்சம் செக்காட் டிசைன்ஸ்லேயே வந்துருங்கண்ணா. உள்ளவே ஜஸ்ட் ஆரி ஒர்க்னா டிசைன் ஃபுல்லாக பண்ணிக்கலாம். அதில் நம்மகிட்ட இதுலேயே பார்த்தா நிறையா கலர் வெரைட்டிஸ் இருக்குண்ணா. ஆல்மோஸ்ட் இந்த ரேஞ்சஸில் எல்லாமே. இதெல்லாம் பார்த்தா மினிமம் ஒரு 3500 ரூபாயில நம்மகிட்ட ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா பட்டு சாரீஸில். நம்மகிட்ட நிறைய கலர் பீரோல் இருக்குண்ணா, பார்க்கலாங்கண்ணா. அதில் ஃபுல்லாகவே
இந்த சைடில் பார்த்தீங்கன்னா சாரீஸ் எல்லாம் நிறைய வெரைட்டிஸ்லாம் இருக்குது.
இது ஃபுல்லாக பட்டு நீங்கள் வைரூஸ்ன்னு சொல்லிட்டு போயிட்டீங்களா ஃபுல்லாக எல்லாம் அந்த சாரீஸ் வருங்கம்மா.
வைரூசி பேட்டர்ன் இந்த சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா
இதெல்லாம் வெறும் 1800 ரூபா மட்டும் தான் வருங்க. நீங்கள் வெளில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் ஒரு 2500 ரூபா அந்த இது சேல் பண்ணுவாங்கம்மா. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் 1800 ரூபா தான் வருங்கம்மா இதெல்லாம் சாரீஸுங்க.
1800 ரூபாய் ரேஞ்ச் சாரீஸ்.
நம்ம இதுலேயே கூட சாண்டில் இருக்குமா, பியூர் ஒயிட் சைடில் வருங்க ஃபுல்லாகவே சாண்டில் வித் தறியோட.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நாம் பார்த்தீங்கன்னா 3500 ரூபா ரேஞ்சில் பார்த்தோம். அடுத்த ரேஞ்சு சாரீஸ் கலெக்ஷன்ஸ்லாம் இந்த பக்கம் பார்க்கலாம். இது வெட்டிங் சாரீஸ் தான்.
இது ஃபுல்லாக உங்களுக்கு பியூர் வெட்டிங் சில்க்ஸ் மாதிரி வருங்க ஃபுல்லாகவே. ஸோ எந்த சைடு எடுத்தாலும் ஜஸ்ட் வெறும் 4000 ரூபாய் அந்த ரேட்டு தான் வருங்கம்மா. ஒரு பியூர் பட்டு சாரி என்ன இமிடேஷன்ஸ் இருக்கோ அதே மாதிரி இருக்குங்கம்மா. இப்போ பார்த்தா நம்ம நிறைய கலர் வெரைட்டி இருந்துச்சு இல்லைங்களா? இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு பியூர் பட்டு சாரி எப்படி இமிடேஷன் இருக்கோ அதே மாதிரி ஃபுல்லாக இருக்குங்கண்ணா. நல்லா சாரி ஃபுல்லாக உங்களுக்கு ஜரிகை ஒர்க்கு வித் பிங்க் வித் க்ரீனில் வந்துருங்கண்ணா. இது ஃபுல்லாக முந்தையும் வந்துருங்கண்ணா. ப்ளவுசஸ்க்கு வந்து உங்களுக்கு ப்ளைன் ப்ளவுஸ் வருங்கண்ணா. ஐ மீன் கான்ட்ராஸ்ட் பார்டர் கலரே ஃபுல்லாக வந்துடும். ஜஸ்ட் ஆரி ஒர்க் அந்த மாதிரி டிசைன் ஒர்க் பண்ணிக்கலாம். நம்ம இதுலேயே பார்த்தா நிறையா கலர் வெரைட்டிஸ் இருக்குண்ணா. அதில் ஃபுல்லாகவே உங்களுக்கு எல்லாமே ஆல்மோஸ்ட் இந்த 3.5 to 4 அந்த ரேஞ்ச் தான் வருங்கண்ணா. இதே சார் நீங்கள் வெளில மார்க்கெட்டில் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு மினிமம் பார்த்தா ஒரு 5000 அபோவ் வருங்கண்ணா. ஆனால் நம்மகிட்ட பார்த்தா கம்பேர் பண்ணும்போது ரொம்ப லோ ரேஞ்சஸ் தாங்கண்ணா. வெளில பார்த்தா பட்டு சாரிலே மோஸ்ட்லி எல்லா சாரியும் உங்களுக்கு பட்டு சாரி ஃபுல்லாக ஜரிகை வர மாதிரி வருங்கண்ணா. இது பார்த்தா உங்களுக்கு ஜரிகை ஒர்க் அதிகமாக இல்லாத ஒரு மினிமலாக வர மாதிரி வருங்கண்ணா ஃபுல்லாகவே. இது இருக்கு இல்லைங்களா? இது பார்த்தா டபுள் சைட் பார்டர் கொடுத்துருக்குண்ணா. வித் பார்த்தா பார்டர்லேயும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ஃபுட்டாக ஒர்க் வருங்கண்ணா ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துருங்கண்ணா.
வாவ்,
ஆல்மோஸ்ட் இந்த மாதிரி லாவெண்டர் கலர் நீங்கள் பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ரொம்ப ரேராக தான் கிடைக்குங்கண்ணா.
ரேர், உண்மையாலுமே ரேர் தாங்க. இந்த லாவெண்டர் கலர் பார்டர் வச்சு சாரீ கிடைக்கிறதெல்லாம் செம்மையாக இருக்குல்ல.
இது உங்கள் ப்ளவுஸ் ஒர்க்கும் சேம் அதே லாவெண்டர் கலர்லேயே வந்துருங்கண்ணா. ஏன்னா மோஸ்ட்லி பட்டு ரொம்ப அதிக ஜரிக்கை ஒர்க் இல்லாத ஓரளவுக்கு ப்ளைனாக அந்த மாதிரி எதிர்பார்ப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்களுக்குலாம் நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கோம் எல்லாத்துக்குமே.
இதோட ரேஞ்சுங்கண்ணா
ஆல்மோஸ்ட் இது பார்த்தா உங்களுக்கு ஒரு மினிமம் ஒரு 5000 ஸ்டார்ட் ஆகுதுங்க எல்லாமே.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது.
இப்போ மினிமம் அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே டிசைன் இருக்குங்களா, அதே டிசைனில் மட்டுமா உங்களுக்கு கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும் வச்சுக்கோங்களேன். டிசைன் எல்லாம் ஒன்றே தான், பேட்டர்ன் எல்லாம் ஒன்றே தான். பட் ஆனால் உங்களுக்கு கலர் மட்டும் பார்த்தீங்கன்னா நிறையா சேஞ்ச் ஆகுங்க. இது எல்லாமே என்டையராக வேறு கலர் பேஸ்டு வருங்க.
ஸோ இப்போ ஃபேமிலிக்கு எடுக்கும்போது ஒரே டிசைனில் வேறு கலர் எதிர்பார்ப்பீங்களா? ஸோ அப்படி கூட நம்ம எடுத்துக்கலாங்க மேம் எல்லாத்துக்கும்.
ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு வந்து நம்மளுக்கு வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். கலர்ஸ் தான் மாறும், ஆனால் பேட்டர்ன் வந்து ஒரே பேட்டர்ன் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு பட்டு சேலை தாங்க. இது பட்டு சேலை பார்த்தீங்கன்னா வந்து 10,000 ரூபாயிலிருந்து நம்மளுக்கு வந்து 30,000 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேஞ்ச் இருக்குங்க.
நம்மகிட்ட இதுலேயே பார்த்தா நிறையா கலர் பேஸ்டு ஸ்டோன்ஸ் இருக்குது. உங்களுக்கு பார்த்தா ஆல்ஃபா எல்லோ இருக்கும், எல்லோ, ஒயிலட், ஆரஞ்சு, ஸோ எல்லா பெஸ்ட்டுமே நம்மகிட்ட இருக்கு மேம். பட் நான் உங்களுக்கு இதில் பெஸ்ட் ஆஃபர் இப்போ கொடுத்துருக்கு மேம். ஒரு மினிமம் 5,000க்கு மேலே எடுத்தீங்கன்னா ஒரு சாரீஸ்க்கு வந்து உங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட் வரும் மேம். அதே 10,000க்கு மேலே போனுச்சுன்னா 10% டிஸ்கவுண்ட் இருக்குது மேம்.
ஓ, டிஸ்கவுண்ட் ஆஃபரோடு வந்து நீங்கள் வாங்கிக்கலாம்.
எல்லாமே இப்போ தீபாவளிக்கு ஆஃபராக போட்டிருக்கு மேம்.
தீபாவளி ஆஃபராக
ஆல்மோஸ்ட் இதுவும் அதே ஆக்சுவலாக சில சாரீஸ்லாம் நீங்கள் எடுத்து திருப்பி ஸ்டோன் கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு பார்த்தா ஆல்ரெடி எல்லாமே ப்ரீ பிளான்டாக ஸ்டோன் ஒர்க் பண்ணி ரெடியாக இருக்கும் எல்லாமே. இது ஃபுல்லாக உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் பண்ணி ரெடியாக இருக்கணும். நீங்கள் எடுத்த உடனே வியர் பண்ணிக்கிற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஸ்டோன் ஒர்க் கொடுத்தா அதுக்கு 2 to 3 days ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்கோம் எல்லாத்துக்குமே ஸ்டோன் ஒர்க் கூடயே.
டச் அண்ட் ஃபீல் பண்ணி சாரீஸ் வந்து எடுத்துக்கலாம்.
இதெல்லாமே நம்ம பட்டு சார் நார்மல் வெட்டிங் சாரீஸ் பார்த்துருப்போம்னா இது பார்த்தா உங்களுக்கு பியூர் பட்டு சாரீஸ்லேயே டிஷ்யூ டைப் நான் ஃபுல்லாகவே இந்த ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தா டியூல் டோன் தெரியுற மாதிரி இருந்துச்சு பார்த்துங்களா. ஸோ நம்மகிட்ட எல்லா ரேஞ்ச்லேயுமே பட்டு சாரி இருக்குன்னா ப்ளஸ் டிஷ்யூ டைப்லையும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இதுலேயே பார்த்தா உங்களுக்கு ஆக்சுவலாக லாங் பார்டர் பெரிய பார்டர் வர மாதிரி இருக்குங்க. சரிங்க, ஆல்மோஸ்ட் இந்த சைஸ்லாம் ஃபுல்லாக இருக்குங்க.
ஓ,
இதெல்லாம் பாருங்க உங்களுக்கு ஃபுல்லாக சில்வர் ஜரிகையில் இருக்குங்க.
பெரிய பார்டராக வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஸோ நம்ம எல்லாத்தையும் ஃபுல்லாக பெஸ்ட் ஆஃபராக பண்ணி கொடுத்துருக்கோம், தீபாவளி பண்ணி கொடுத்துருக்கோம்.
இல்லை என்னங்கன்னா
இது பார்த்தா சாஃப்ட் சில்க் கொஞ்சம் ஹை ரேஞ்ச் மேம். ஏன்னா ஃபஸ்ட் நம்ம ஒரு 850 லோ பட்ஜெட்டில் பார்த்தோம்ங்களா, அதுலேயே உங்களுக்கு பார்த்தா பியூர் சில்க்லேயே சாஃப்ட் சில்க் ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம்.
அந்த ரேஞ்சில் பார்த்தோம்.
இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இருங்க.
அதில் வந்து பிளைனாக இருக்கும், கொஞ்சம் உருவம் போட்டிருக்கும்.
ஆமாம் மேம், இது பார்த்தா உங்களுக்கு ஃபுல்லாக பியூர் சாஃப்ட் சில்க் மேம்.
இதில்
இதுலேயே பார்த்தா உங்களுக்கு பார்டர்லெஸ் இருக்கும், பார்டர் வர மாதிரி இருக்குது மேம்.
ம் ம்
இது பார்த்தா ஃபுல்லாக நல்லா ஒரு பட்டு சாரி எப்படி கோல்டன் ஜரி கொடுத்து பார்டர் கொடுத்து போட்டிருக்கு மேம். ஸோ இந்த மாதிரி சாஃப்ட் சில்க்ல நம்ம பார்த்தா பியூர் ரேஞ்ச்லேயும் இருக்குது மேம் எல்லாமே. உங்களுக்கு இதே பார்த்தா சிங்கிள் டோன் ஆல்மோஸ்ட் இது பார்த்தா உங்களுக்கு ஃபுல்லாக ஜரிகை ஒர்க் இருக்கும் மேம்.
ம் ப்ளைனா.
இது பார்த்தா உங்களுக்கு ஃபுல்லாக உங்கள் ப்ளைனாக இருக்கும் மேம். ஓகேங்களா, ப்ளைனில் சின்ன சின்ன ஜரிகை ஒர்க் வரும். ஏன்னா சில பேருக்கு ரொம்ப ஜரிகை ஒர்க் ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க இல்லைங்களா.
ம்
ஸோ அப்படிங்கும்போது நம்ம ஜரிகை ஒர்க் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும் எடுத்துக்கலாம்.
ம்
சரோ, சாரியே பார்த்துட்டு இருக்கேன், எனக்குலாம் எதுவும் இல்லையா? ஜென்ஸுக்கெல்லாம்?
உங்களுக்கா?
ஆமா.
வாங்க, உங்களுக்கு மட்டும் இல்லை எனக்கும் சேர்த்து தான். கப்புள் ட்ரெஸ், வேட்டி சேலை. எப்படி கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குங்க இவங்கக்கிட்ட. சாரீ, வேட்டி, ஷர்ட்டு. இப்போ சட்டை என்ன கலர் வருதோ அதே கலர் தான் வேட்டி வருங்க. இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா அதுதான் வச்சுருக்காங்க. இதோட ரேஞ்ச் வந்து
ஆல்மோஸ்ட் இது பார்த்தா உங்களுக்கு வேஷ்டி, சர்ட்டு, சாரி மூணும் சேர்ந்து ஒரு 2500 ரூபா தான் வருங்க மேம். ஆமாங்க மேம்.
2050 ரூபா.
ஏன்னா
செட்டாக வேணும், நாங்கள் பேராக வியர் பண்ணிக்கணும், தீபாவளிக்கு பட்டாசு அடிக்கிறதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் கப்புள்ஸாக தெரியணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இதை சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள்
நம்ம இதுலேயே பார்த்தா சைஸ் பார்த்தா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 36லேருந்து அப் டு 44 வரைக்கும் எல்லா சைஸ்லையுமே இருக்குங்க.
ஆல்மோஸ்ட் இந்த மாதிரி லேவண்டர்லாம் மோஸ்ட்லி ரொம்ப ரேராக தான் கிடைக்குங்கண்ணா. இதில் உங்களுக்கு ஃபுல்லாக பார்த்தா உங்களுக்கு இதுலேயே ரெண்டு வேஸ்ட் வருங்கண்ணா. இது பார்த்தா உங்களுக்கு ஃபுல்லாக வந்து ஏன்னா சில பேர் வந்து சில்வர் ஜரிகை ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அது சில்வர் இருக்குன்னா ப்ளஸ் கோல்டு வர மாதிரி எடுத்துக்கலாங்கண்ணா. ஸோ உங்களுக்கு எந்த டோனில் வேணாலும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா.
எந்த ஆப்ஷன் வேணுமோ நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செட் சாரீஸ். உடனே வேணும் எனக்கு அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக எடுக்கலாம். இது வந்து ரெடி ஸ்டாக்காக வந்து வச்சுருக்காங்க.
வாவ், இதெல்லாம் சூப்பராக இருக்குது. அண்ணா இங்கே வாங்க.
சொல்லுங்கண்ணா.
அண்ணா அந்த சாரியில் நான் நிறைய இன்ஸ்டால ரீல்ஸில் பார்த்த மாதிரியே இருக்குது. நல்லா டிசைன் டிசைனாக லேட்டஸ்ட் மாடல் மாதிரி.
ஆமாங்க, ஆக்சுவலாக ஆல்மோஸ்ட் இப்போ இந்த மாதிரி கலர் நீங்கள் ஃபுல்லாக இன்ஸ்டால் நிறைய பார்த்துக்கணும். அந்த லேவண்டர் க்ரீன் ஷேட் மாதிரி இல்லாங்கண்ணா ஃபுல்லாக.
ஆமாம் ஆமாம், பார்த்துருக்கேங்கண்ணா. சூப்பராக இருக்குண்ணா. எல்லாம் சூப்பர் டிசைனாக இருக்குது. எல்லாமே ரொம்ப ட்ரெண்டியாக. இப்போ எப்படி கரண்ட் சுச்சுவேஷனில் எப்படி ட்ரெண்டாக இருக்கணுமோ அதே மாதிரி டிசைன்ஸ் இருக்குது.
அவங்க இப்போ மோஸ்ட்லி கரண்டில் போயிட்டு இருக்குண்ணா ஃபுல்லாகவே.
சூப்பர்ண்ணா, சூப்பர். இதைத்தான் என் ஒய்ஃபுக்கு வாங்கி கொடுக்கலான்னு பார்த்துட்டு இவ்வளோ நேரம் தொலாவிட்டு இருந்தேன். என் கண்ணுக்கு இப்போ தான் சிக்கி இருக்குது இதெல்லாம். இதெல்லாம் எப்படிங்கண்ணா, என்ன ப்ரைஸு என்ன?
ஆக்சுவலாக இது பார்த்தா குபேரப்பட்ட சாரீஸ் வருங்கண்ணா. இந்த சாரீஸ் பார்த்தா ஆல்மோஸ்ட் ஒரு 950 ரேஞ்ச் வருங்கண்ணா.
சரிங்க,
நம்ம டிஸ்கவுண்ட் போக ஒரு 790க்கே எடுத்துக்கலாம்ண்ணா. ஒரு 790 ரூபாய்க்கு நம்ம இந்த சாரீஸ் எடுத்துக்கலாம் ஃபுல்லாகவே.
ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா.
உங்களுக்கு சாரீஸ் ஃபுல்லாக இந்த மாதிரி லேவண்டரில் ஐ மீன் பார்டர் என்ன கலரோ உங்களுக்கு அதே கலர் ஃபுல்லாக புட்டா ஒர்க் மாதிரி ஃபுல்லாக கொடுத்துருவோம். சாரி ஃபுல்லாக கொடுத்துருவாங்கண்ணா. இது முந்தி பார்த்தா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் அந்த பார்டர் சைட்லேயே ஃபுல்லாக வந்துடும், ஜரிகை ஒர்க் வந்துடும்.
ஓகே,
ப்ளவுசஸ் மட்டும் பார்த்தா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் இந்த அதே பார்டர் கலரில் பட் உங்களுக்கு சின்ன சின்ன புட்டாஸ் ஒர்க் வர மாதிரி ஃபுல்லாக வந்துருங்கண்ணா.
சூப்பர் சூப்பர்.
நம்ம ஆமாங்கண்ணா, ஆல்மோஸ்ட் நீங்கள் மற்ற கடை கம்பேர் பண்ணும்போது ஒரு ரீசனபிளாக இருக்குங்கண்ணா.
ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுளாக தான் இருக்குது. Super super. நான் கூட சரி டிசைன் சூப்பராக இருக்குது, ரேட் ஹை ரேஞ்சாக இருக்குமேனோ அப்படின்னு நினச்சேன்.
வெறும் 790 மட்டும்தாங்கண்ணா, 790 ரூபா மட்டும்தான்.
சூப்பர்ண்ணா. 790க்கு இந்த மாதிரி செம்ம குவாலிட்டி, அது டிசைனாக ட்ரெண்டிங்காக இருக்குது. ஸோ இதெல்லாம் நான் ரீல்ஸை நிறையா பார்த்துருக்கேன், நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது. நீங்கள் ரீல்ஸை வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் வந்து பார்க்குறதுக்கும் நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க பாருங்கள். ஸோ ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. இந்த மாதிரி சாரி நீங்கள் கண்டிப்பாக வந்து எல்லா ஏஜ் பீப்புள்ஸும் கட்டலாம். சூப்பராக இருக்கும் எல்லாமே.
நான் மட்டும் இதுலேயே வேணால் செட் சாரி கூட பண்ணிக்கலாங்கண்ணா. இப்போ மினிமம் இதுலேயே உனக்கு ஒரு 20 சாரீஸ் வேணும், ஒரு 50 சாரீஸ் வேணும்னா கூட நம்ம இமீடியட்டாக எடுத்துக்கலாங்கண்ணா.
சரி, Okay okay,
mostly ready stock இருக்குது. சப்போஸ் அப்போ நீங்கள் ஒரு 10 டேஸ் டைம் கொடுத்தா ரெடி பண்ணிக்கலாங்கண்ணா. மோஸ்ட்லி ரெடி ஸ்டாக் எல்லாம் அதிகமாக இருக்குங்கண்ணா, எடுத்துக்கலாம் கண்டிப்பாக. ஹோல்சேல் ரேட் கொடுக்குறோமோ நம்ம அதே ரேட்டு ரீட்டைல் கொடுத்துட்டு இருக்குண்ணா ஃபுல்லாகவே.
சரி சரி.
நீங்கள் இப்போ ஹோல்சேல் எடுக்கும்போது உங்களுக்கு இன்னும் பெஸ்ட் ரேட் கொடுத்தே பண்ணிக்கலாங்கண்ணா.
ஏமாம்மா
ஏய் சூப்பராக இருக்கு சார் அந்த சாரி டிசைனா. இது என்ன சாரி?
ஸ்பேஸ் சில்க் சாரியில் ஸ்டோன் ஒர்க் சாரீ.
சூப்பர் ட்ரெண்டாக இருக்குது பார்க்குறதுக்கு.
ஆமாம், எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு சார். சூப்பர் டிசைன் அழகாக இருக்குது உனக்கு இந்த சாரி.
நான் எல்லா சாரியுமே காட்டினாங்க. என்னடா இந்த சாரீ மட்டும் விட்டுட்டுமே அப்படின்னு வந்து பார்க்கல.
செல்லுலேயே பார்த்துட்டு இருந்திருக்கேன் அந்த சாரி. இப்போ நேரில் பார்த்தோம், பரவாயில்ல நல்லா இருக்கு. நேர்லேயும் சூப்பராக இருக்கு.
நேரில் நல்லா இருக்கா? இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு பாருங்க.
ஏ இவ்வளோ இருக்கா?
இப்போ மேம் பார்த்தாங்க இல்லைங்களா, அதே ரேஞ்சில் பார்த்தா லோ பட்ஜெட்லேருந்து நம்மகிட்ட இருக்குண்ணா. இது பார்த்தா உங்களுக்கு வெறும் 580 ரூபா தான் வருங்கண்ணா ஃபுல்லாகவே. வித்து பார்த்தா உங்களுக்கு டிசைனர் ப்ளவுஸோட சேர்ந்து வந்துருங்கண்ணா. ஆக்சுவலாக நீங்கள் வெளில வாங்கினா உங்களுக்கு ப்ளவுஸே பார்த்தா 100 150 ரூபா வருங்கண்ணா. நம்ம இந்த ப்ளவுஸு ப்ளஸ் இந்த சாரியும் சேர்த்தே உங்களுக்கு 580 தான் வருங்கண்ணா. எப்படி பாருங்கள் ஃபுல்லாகவே. ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ் நம்மகிட்ட பார்த்தா ஒரு 580 ஸ்டார்ட் ஆகுதுண்ணா ஃபுல்லாகவே. உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு நார்மல் பிரிண்ட்டுக்கு மாதிரி இருக்குண்ணா. உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு அந்த ஜரிகையிலே வீவிங் பண்ண எப்படி இருக்கும், ஹாரி ஒர்க் போட்ட மாதிரி. ஸோ அது அந்த மாதிரி வந்துருண்ணா ஃபுல்லாகவே.
ஆக்சுவலாக இதோட மேட்சிங் ஃபுல்லாக வந்துருங்கண்ணா. ஸோ இந்த மாதிரி நம்மகிட்ட எல்லா ரேஞ்சுமே ஃபுல்லாக சாரீஸ் வந்துருங்கண்ணா. இது பாருங்க, உங்களுக்கு ரியலாக அந்த ஒரு உருவம் போட்டு கொடுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஃபுல்லாக வந்துருங்கண்ணா. வெறும் 7,820 மட்டும் தான் வருங்கண்ணா. வெறும் 720 ரூபா மட்டும்தான்.
எல்லா சாரீக்குமே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்துடும்.
ப்ளவுஸ் தான் எக்ஸ்ட்ரா வந்துடும் மேம்.
ப்ளவுஸு வந்து சாதா கிடையாதுங்க. ப்ளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங், ஆரி ஒர்க் போட்ட மாதிரியே ப்ளவுசஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வாங்கி ஸ்டிச் பண்ணிங்கன்னா மட்டும் போதும். எல்லா சாரீஸ்க்குமே ப்ளவுஸ் பாருங்க.
இதெல்லாம் ஃபுல்லாக பண்ணால் உங்களுக்கு ஆக்சுவலாக இந்த நீங்கள் ப்ளவுஸ் ரெடி பண்ணாலே நீங்கள் ஜஸ்ட் இந்த ப்ளவுஸோட ஒர்க்கிங்க்கு மட்டும் மினிமம் ஒரு 300-400 ரூபா பே பண்ணுற மாதிரி வரும். பட் நான் இந்த ப்ளவுஸோட சேர்த்து உங்களுக்கு சாரியோட சேர்த்து வெறும் 800 ரூபா மட்டும் தாங்கண்ணா. இந்த மாதிரி இருக்குங்களா? ஃபுல்லாக அந்த மாதிரி இருக்குன்னா வித் உங்களுக்கு ப்ளவுஸில் சேர்த்து மணியோட டிசைன் பண்ணுறீங்களா, இப்படி சேர்ந்தே வந்துடும் ஃபுல்லாக.
நீங்கள் பார்க்குற எல்லா சாரீக்குமே பார்த்தீங்கன்னா இந்த கேட்லாக் வந்துருங்க. ப்ளவுஸ் எப்படி, சாரீ எப்படி அப்படிங்கிறது இந்த கேட்லாக் வந்துடும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் சாரீங்க.
நம்ம கடை பார்த்தா ஆக்சுவலாக இளம்பிள்ளைல வந்து ஒரு ரொம்ப வருஷமாக இருக்குன்னா இப்போ கோயம்புத்தூர் ஆரம்பிச்சு ஆல்மோஸ்ட் 2 வருஷம் முடிஞ்சு இப்போ 3 வருஷம் ஓப்பன் ஆக போகுதுன்னா நம்ம கடை பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ஆக்சுவலாக பீளமேடு இருக்குங்களா, பீளமேடு ஹோஸ்ட் பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் அவினாசி போகிற சைடு ஒரு 100 மீட்டர் முன்னாடி வந்தீங்கனாலே சுந்தரம் மளிகை ஸ்டோர் வரும் சார். அந்த மளிகை ஸ்டோர்லேருந்து ஒரு 3 பில்டிங் தள்ளா நம்ம கடை வந்துருக்குண்ணா. ரவிசுக்குங்களா பெரிய போர்டு போட்டு நம்ம கடை இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா, சாரீஸ் மட்டும்தான் இருக்கா? குழந்தைகளுக்கு எதுவுமே இல்லையா?
அம்மா நம்ம மட்டும் ஆக்சுவலாக ஒரு ஃபேமிலிக்கு பார்த்தா உங்களுக்கு சின்ன ஒரு வருஷம் குழந்தையிலேருந்து அப் டு பெரியவங்க எல்லாத்துக்குமே ட்ரெஸ்ஸஸ் இருக்குமா. ஆக்சுவலாக மேலே வந்து ஃபுல்லாக சாரீஸ் இருக்குமா. நம்ம கீழே பார்த்தா ரெடிமேட்ஸ் இருக்குமா. கீழே பார்க்கலாம் வாங்க.
சரிங்கண்ணா, கீழே பார்த்தீங்கன்னா வந்து குழந்தைகளுக்கான ட்ரெஸ்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா 10லேருந்து 20% வரைக்கும் ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃப்ராக் மாடல் இருக்குது, பட்டு பாவாடை செட்டு மாடலும் இருக்குது.
ஆக்சுவலாக கிட்ஸுக்கு பார்த்தா டிஷர்ட் முதல்ல நம்மகிட்ட இருக்குண்ணா. எல்லாமே டிஷர்ட் இருக்குது. ப்ளஸ் பார்த்தா இப்போ கோட் செட் இருக்குங்களா, ஸோ அதுவுமே நம்மகிட்ட இருக்குண்ணா, எடுத்துக்கலாம். இது பார்த்தா ஆக்சுவலாக பெரியவங்களுக்கு இப்போ ஜீன்ஸ் ப்ளஸ் லெகின்ஸு ஸோ எல்லாமே நம்ம வச்சுருக்கோம். என்டையராகவே இருக்குது, எல்லாமே இருக்குது.
சாரீ இருக்குது என்கிட்ட, அதுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேட் ப்ளவுஸ் வந்து நிறையவே வச்சுருக்காங்க. ரெடிமேடாக எனக்கு வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வேணும் அப்படின்னாலும் கூட நீங்கள் வந்து இங்கே வந்து எடுத்துக்கலாம். ரெடிமேட் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா பார்ன் பேபிலேருந்து 1 வயசு 2 வயசு 1 வயசு பாப்பா வரைக்கும் போடலாம். இது ஃப்ராக் மாடல்ஸ் எல்லாமே இருக்குங்க.